ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. Sound கேட்குதா என்னன்னு தெரியலை. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எதுக்கு என் முன்னாடி அடுக்கி வச்சுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த பழங்க இதெல்லாமே. ஊட்டி கூடலூர் எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச பழங்க இதெல்லாமே வந்து. இது பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், நாட்டுப்பழம், எந்த மருந்துமே போடாத பழம் இது. இது வந்து இங்கே கிடைக்கிறது கஷ்டம். அங்கெல்லாம் கிடைக்கும், ஊட்டி சைடெலாம் கிடைக்கும். இது கிலோ பார்த்தீங்கன்னா 150 ரூபாயா? 150 ரூபாயா?
150 ரூபாய் எங்கேயும் கிடைக்காது.
எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் இங்கே இந்த சைடு இங்கே கிடைக்குமான்னு தெரில, சிட்டி சைடு கிடைக்குமான்னு தெரில.
அங்கே கூட எல்லா இடத்துலையும் கிடைக்காது.
ஆனால் அந்த பக்கம் கொஞ்சம் ஒரு சில வீட்டுங்களில் வீட்டிலேயே வளர்க்குறாங்க.
இது ஆனால் இந்த வாழை மரம் நல்லா
ஒரிஜினல் பழம் இது. எந்த மருந்து எந்த இதுவுமே கிடையாது, அப்படியே வளர்றது. மருந்து இந்த உரம் அந்த மாதிரிலாம் போட மாட்டாங்க, அப்படியே வர்றது. இது பார்த்தீங்கல்ல, பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்களா?
கருப்பு கலர்ல இருக்கும்.
இப்படி தான் இருக்குங்க நாட்டுப்பழம், இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த பழமே டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அது எப்படி சொல்கிறது, நேந்திரம் பழமும் அந்த மாதிரியே இருக்கும்.
அது மாதிரி கட்டு கட்டையாக இருக்கும்.
நேந்திரம் பழம் டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனால் அந்த பழுத்து தோல் வந்து இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும். பழுக்க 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 மெலிசாயிரும். ஆனால் செம்மையாக இருக்கும் பழம். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கல்ல எப்படி இருக்குன்னு, நல்லாயிருக்கும். இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் இன்னும் நிறைய இருக்குது, எடுத்துகிட்டு வர முடியாது, தூக்கிட்டு வர முடியாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். இதெல்லாம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இது பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்திலே விளைஞ்ச மாம்பழம். இங்கெல்லாம் நல்ல பழம் கிடைக்கும். இது ஏன் இந்த மாதிரி கருப்பாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே தொடர்ந்து மழை பெய்யும். ஒரு 6 மாதம் மழை பெய்யும். அந்த மழை தண்ணி பட்டு பட்டா என்னன்னு தெரியலை, இந்த மாதிரி கருப்பாயிடுச்சு. ஆனால் பழம் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு தான் இருக்கும். ஆனால் பழமாக இருக்குது. இது பழம் பாருங்கள், கை வச்சு அப்படின்னு பண்ணாலே இதுவாகுது. நல்ல பழமாக தான் இருக்குது. ஆனால் தோல் வந்து இந்த கலரில் இருக்குது, கருப்பாக இருக்குது. மற்றபடி பழம் சூப்பராக இருக்கும். இதுவும் மருந்தெல்லாம் போடவே இல்லை, அப்படியே இருக்குது. மருந்து அடிக்கலை.
இங்கே 50 ரூபாய்க்கு கிடைக்கும்.
இங்கே 50 ரூபாய்க்கு கிடைக்கும். உங்களுக்கு 50 ரூபாய்க்கு நல்ல பழம் ஃப்ரெஷ்ஷாக மஞ்சள் மஞ்சேர்னு கிடைக்கலாம். ஆனால் இதெல்லாம் ஒரிஜினல் பழம். மாம்பழம் வந்து ஒரிஜினல் பழம், எந்த மருந்தோ கெமிக்கலோ எதுவுமே கலக்காதது. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டர் ஃப்ரூட். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 400 ரூபான்னு விற்கிறாங்க. இது எங்கள் தோட்டத்திலே விளைஞ்ச பட்டர் ஃப்ரூட் பழம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது. ஒரு சில டைம் நல்லா பெருசாக வரும். இந்த டைம் என்னன்னு தெரியல. இந்த எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி இந்த மாதிரி தான் சின்னதாக தான் காய்ச்சிருக்கு, ஏன்னு தெரியலை.
அங்கே எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
இதுவுமே உரமெல்லாம் போடலை. இது வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இந்த பழம்லாம் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஆனால் இதில் வந்து டேஸ்ட்லாம் தெரியாது. நம்ம வந்து நம்ம பண்ணுறதுல தான் இருக்குது. என்ன எப்படி பண்ணுறது அதை பொறுத்து தான் இருக்குது. நல்ல ஃப்ரூட்டாகவும் சாப்பிட்லாம், மில்க் ஷேக்காகவும் அடித்து குடிக்கலாம். இல்லை இந்த சாண்ட்விச்சுக்கு வந்து நிறைய பேர் சாண்ட்விச்சுக்கு யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கும் யூஸ் பண்ணி சாப்பிட்லாம்.
அவகோடாமே
அவைக்காடான்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பக்கம் அவைக்காடான்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் பட்டர் ஃப்ரூட்டு தான் சொல்லுவாங்க. ஊட்டி சைடெலாம் பட்டர் ஃப்ரூட்டு தான் சொல்லுவாங்க. அங்கே வந்து விலை கம்மி. அங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக. ஏன்னா எல்லா வீட்லேயுமே மரம் இருக்கும். ஒரு வீட்டில் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 மரம் இருக்கும். அதனால சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். அதே இங்கே சிட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா 400 ரூபா அந்த ரேட்டுக்கு சொல்லுவாங்க. இந்த பழம் அங்கே எங்கள் வீட்டு தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இது பார்த்தீங்கன்னா பாக்கு. சரி, நம்ம வெள்ளிக்கிழமையெல்லாம் பாக்கு வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிடுவோம்ல, அதனால ஒரு 2-3 பாக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. இதுவும் எங்கள் தோட்டத்தில் உள்ளது தான் பாக்கு மரம். அது சும்மா கீழே விழுந்ததை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மேலே ஏரியெல்லாம் பறிக்க முடியாது, ரொம்ப ஹைட்டாக இருக்கும்ல மரம். மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால கம்மியாக ஒரு 3 பாக்கு கீழே விழுந்ததை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மூட்டை மிளகா. இங்கே என்ன மிளகா சொல்லுவாங்கன்னு தெரியல. இங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா என்னது நெய் மிளகான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஜிவ்வுன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா நெய் மிளகா செம்ம வாசனையாக இருக்கும். இது வந்து ப்ரெஷர் தானே, ப்ரெஷருக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. இது வந்து கார குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை மிளகாயோட போட்டு அரைச்சிக்கலாம் பழுக்க வச்சுட்டு. இது பழுத்துருச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பழுக்க வச்சுட்டிங்கன்னா வந்து காய வச்சு மிளகாத்தூளெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். மிளகா பொடி அரைக்கிறோம்ல, அதுக்கு போட்டு அரைச்சிக்கலாம். இல்லை நம்ம வந்து இந்த மோர் மிளகா மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். நெய் வாசனை அடிக்கும். ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனால் செம்மையாக இருக்கும் இது.
எங்கள் வீட்டில் ஒருத்தவங்க பிடிக்காது.
இதுவும் எங்கள் வீட்டில் காய்ச்ச மிளகா தான். நிறைய இருக்குது, எடுத்துகிட்டு வர முடியாதுங்கிறனால நாங்கள் கொண்டுட்டு வர முடியலை. பறித்து எடுத்துகிட்டு வரல. ஏன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வேஸ்ட்டாக போயிடும்ல அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக பறித்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பறித்து எடுத்துகிட்டு வந்தோம். இந்த மிளகா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு மிளகா வந்து சாம்பாரில் நம்ம பச்சை மிளகாயெல்லாம் போடுவோம்ல, கீரி போடுவோம்ல, அது மாதிரி ஒன்று போட்டிங்கன்னா போதும், அந்த மிளகா சாம்பாரே அவ்வளோ வாசனையாக இருக்கும்.
ஒரு ஒன்று போட்டால் போதும். காரமாக இருக்கும்.
காரமும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த கத்தரிக்காய் நம்ம தொக்கெல்லாம் பண்ணுறோம்ல, அதில் ஒரு மிளகா கீரி போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையும் இருக்கும். அந்த மாதிரி இந்த மிளகா பர்டிகுலராக இந்த மிளகா அந்த மாதிரி வாசனை அடிக்கும். இது மூட்டை மிளகா கிடையாது.
ஆனால் இதே மாதிரி இங்கே
இது வந்து இந்த இங்கே சொல்கிறாங்கல்ல மூட்டை மிளகான்னு சொல்கிறாங்கல்ல, அது இல்லை.
அது கிடையாது.
இது வந்து நெய் இங்கே வந்து நெய் மிளகான்னு சொல்கிறாங்க, அங்கே வந்து மூட்டை மிளகான்னு சொல்லுவாங்க. ஊர் சைடெலாம் மூட்டை மிளகான்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் எங்கள் வீட்டில் மருதாணி.
மருதாணி.
அங்கே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கறனால கொஞ்சமாக தான் பறித்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்கறனால ஈரமாயிட்டு அப்படியே பறித்து ஈரத்தோடு கொண்டு வச்சதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. காஞ்ச மாதிரி ஆயிடுச்சுன்னா தண்ணியோடு எடுத்து அப்படியே பேக் பண்ணதுனால ஒரு மாதிரி ஆயிடுச்சு. 2 நாள் அப்படியே இருந்துச்சு கட்டுன மாதிரி. இன்றைக்கி தான் பிரித்து எடுத்து பார்த்தேன், மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி அரைச்சி கைக்கு பூசணும். இதுவும் அங்கே இது பண்ணது தான்.
எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ரோஸு நிறைய ரோஸ் இருக்குது எங்கள் வீட்டில்.
ஓகே, சாக்லேட். ம்.
இது கொட்டுது பார்த்தீங்களா? இந்த ரோஸும் எங்கள் அம்மா பறித்து போட்டு அனுப்பிச்சிருக்காங்க, பிள்ளைங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டுக்காரர் ஊட்டி போயிருந்தார்.
ரெண்டு மூணு எடுத்து காட்டு.
அப்போ வந்து அங்கேருந்து எங்கள் அம்மா பறித்து கொடுத்து அனுப்பிச்சிருக்கு, பிள்ளைங்களுக்கு கொடு அப்படின்னு. எனக்கும் என் பொண்ணுக்கும் ரோஸ். ஆனால் இது கொஞ்சம் வாடிடுச்சு. ஏன்னா 2-3 நாளைக்கு முன்னாடி பறித்த ரோஸ் ஆச்சா. இப்போ அங்கே அந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் எத்தனை நாள் வச்சாலும் அப்படியே அந்த ரோஸ் அப்படியே இருக்கும். இங்கே நம்ம சென்னைக்கு அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாளில் கருகி போயிடும். ஒரு 4-5 ரோஸ் அரிச்சு இருக்காங்க. ஆனால் ஒரு மாதிரி மொட்டை தான் பறித்து அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் மலர்ந்துருச்சு. மலர்ந்தனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நல்லா இருக்கு. ஆனால் தலைக்கு வச்சுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஊட்டி சாக்லேட். ஊட்டி சாக்லேட் வந்து எப்பயும் வாங்குற கடையில் வாங்க முடியல. ஏன்னா அந்த கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புனதுனால கிடைக்கல. இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் ஹோம்மேடு சாக்லேட்டு.
மேடம்.
பெரும்பாலும் இங்கே நம்மளுக்கு அங்கே உள்ளவங்க ஹோம்மேட் சாக்லேட் பண்ணுறதுனால அங்கே உள்ளவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ளவங்க விரும்பி சாப்பிட்றாங்க. நாங்கள் போனோம்னாலே ஹோம் சாக்லேட் வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்கன்னு ஆர்டர் கொடுப்பாங்க. வாங்கிட்டு வருவோம். எப்பயுமே போகும்போதெல்லாம் வாங்கிட்டு வந்தால் என் பொண்ணு ஆஃபீஸுக்கு போகிறனால எடுத்து கொண்டு போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுப்பா. இந்த பையனை 2 டப்பா, எப்பயுமே ஒரு 10 டப்பாலாம் வாங்கிட்டு வருவோம். இந்த டைம் 2 தான் வாங்கிட்டு வந்தார். ஏன்னா டேஸ்ட்டுக்கு, ஏன்னா எப்பயும் வாங்குற கடை இல்லை, அதனால டேஸ்ட்டுக்காக சரி 2 வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது ஒரு மாதிரி இருக்கும், இது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் ஓப்பன் பண்ணவே இல்லை. ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குது. ஒரு மாதிரி கோல்டு பிடிச்சிக்கிச்சு, அதனால ஒரு மாதிரி வாய்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலை. கோல்டு பிடிச்சிருக்கனால அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
கீரை.
இதுதான் எங்கள்து.
கீரை
அப்புறம் வந்து இன்னொன்று உங்களை சொல்ல மறந்துட்டேன், முக்கியமானது.
முக்கியமானது.
எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்சது நிறைய படர்ந்து போயிடுச்சு.
வல்லாரை.
முடிஞ்ச வரைக்கும் நிறைய பறிச்சாங்க. ஏன்னா அவ்வளோதையும் எடுத்துகிட்டு வர முடியாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக பேக் பண்ணி வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. கிடைக்கும், அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமானா கிடைக்காது. இது பார்த்தீங்கன்னா வல்லாரை. வல்லாரை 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 வந்து எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இந்த பார்சல் பிரிக்கவே இல்லை, அப்படியே எடுத்துகிட்டு வந்து 2 டேஸாக அப்படியே இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால அப்படியே வச்சுட்டேன் நான். இது பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தில் பறிச்சது வல்லாரை.
எல்லாரும் இடையில.
பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? 3 கட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
3 கட்டு. இது பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். பொரியலுக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம சேலட் பண்ணி சாப்பிட்டோம் பாருங்க. சேலட்டில் என்னென்ன பண்ணணும்னா, இதில் வந்து நல்லா பொடிசாக அரிஞ்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், லெமனு, சால்ட்டு எல்லாம் போட்டு பிசைஞ்சிட்டு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சுட்டு சேலட் மாதிரி சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
சாலட் சாலட்.
முருங்கை இது வந்து பொரியலுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் லேட்டாகும் ஆஞ்சு எடுக்கிறதுக்கு. ஏன்னா இது அப்படியே மண்ணுலேருந்து எடுத்தது பார்த்தீங்களா. இதெல்லாம் எந்த கெமிக்கலுமே கலக்கலை, எந்த மருந்துமே அடிக்கலை, அது அதுவாக வந்தது. இந்த வல்லாரையெல்லாம் இது முந்தா நேற்று எடுத்துகிட்டு வந்தது.
நேற்று இல்லை, இது முந்தா நேற்று எடுத்தது எல்லாம்.
அங்கே பறித்து ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே வச்சுருந்து அதுக்கப்புறம் இங்கே கொண்டு வந்தது. ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.
நேற்று காலையிலே கிளம்புறதுனால முந்தா நாள்
ஆமாம், 2 நாளைக்கு முன்னாடியே பறித்து வச்சு நேற்று தான் கிளம்புனாங்க. கிளம்பி இன்னைக்கு காலையில் தான் வந்திருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது இந்த வீடியோ எடுக்கிறது வந்து 2 நாளைக்கு அப்புறம் கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் 2 நாள்.
மெமரி ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க.
இது ஞாபக சக்தி நிறையா. ஏன்னா உங்களுக்கு சொல்லணும் அவசியம் இல்லை, உங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும் ஞாபக சக்தி அவ்வளோ இந்த கீரை சாப்பிட்டோம்னா. ஆனால் இங்கே கிடைக்காதுல்ல, நம்மளுக்கு எல்லாமே கெமிக்கல் கலந்து மருந்து அடித்து அந்த மாதிரி தான் கிடைக்கும். இது வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்னும் நிறைய இருக்குது, படர்ந்து போயிருக்கு. ஆனால் எங்களுக்கு தேவைக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்தோம். இது இந்த இப்போ பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுத்துடலான் இருக்கு. ஏன்னா 2 கட்டு 3 கட்டு இருக்குது. இவ்வளவும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. சரி, அவங்க கொடுத்தா அவங்களும் யூஸ் பண்ணிக்குவாங்கல்ல, அதனால் யூஸ் பண்ணுறதுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச பொருட்கள். இதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். Thank you for video வாட்சிங். Thank you.